மாமல்லபுரம் சித்திரை முழுநிலவு மாநாட்டில் பங்கேற்குமாறு துண்டறிக்கைகளை வழங்கி பொதுமக்களுக்கு பாமகவினர் அழைப்பு விடுத்து வருகின்றனர். மாமல்லபுரத்தில் மே 11ஆம் தேதி சித்திரை முழுநிலவு மாநாடு நடைபெறவுள்ள நிலையில் செங்கல்பட்டு மாவட்டம் கொத்திமங்கலத்தில் மருத்துவர் ராமதாஸ், அன்புமணி, ஜே குரு ஆகியோர் படங்களுடன் சுவர் விளம்பரங்கள் வரையப்பட்டுள்ளன. இதனை வன்னியர் சங்க செயலாளர்கள் திருக்கச்சூர் ஆறுமுகம், வைத்தி ஆகியோர் திறந்து வைத்தனர். மாவட்ட செயலாளர் காயார் ஏழுமலை, நிர்வாகிகள் டில்லி பாபு, சதன் உள்ளிட்டோர் உடனிருந்தனர். பின்னர் மாநாட்டில் பங்கேற்குமாறு மக்களுக்கு துண்டறிக்கைகளை வழங்கி அவர்கள் அழைப்பு விடுத்தனர். இதேபோல் சேலம் மாவட்டம் அயோத்தியாபட்டினம் பகுதியில் மாணவர் சங்க மாநில செயலாளர் விஜயராசா தலைமையில் சித்திரை முழு நிலவு மாநாட்டில் குடும்பத்துடன் பங்கேற்குமாறு பொதுமக்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது.
வன்னியர் இளைஞர் பெருவிழா மாநாட்டின் அழைப்புதலை ஒவ்வொரு பொதுமக்களையும் சந்தித்து இந்த மாநாட்டினுடைய நோக்கம் சமூக நீதியும் சாதிவாரி கணக்கெடுப்பையும் வன்னியர்களின் தனி இடஒதுக்கீட்டை வென்றெடுப்பதற்கான நோக்கத்தை விளக்கி அழைப்புதல் விடுத்தோம்.
இதேபோல் காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் பகுதியில் ஒன்றிய செயலாளர் ஜெயகாந்தன் தலைமையில் மாநாட்டு அழைப்பிதழ் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. இதனிடையே மதுராந்தகம் அருகே உள்ள இடைக்கழி நாடு பகுதியில் பேரூராட்சி செயலாளர் விஜயகுமார் தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் செங்கல்பட்டு தெற்கு மாவட்ட செயலாளர் சாந்தமூர்த்தி, கணபதி, AG Gunasekaran உள்ளிட்டோர் பங்கேற்றனர். சித்திரை முழுநிலவு மாநாட்டில் பெரும் திரளாக பங்கேற்பது என இந்த கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டது. இதேபோல் கோவை மாவட்ட பாமக நிர்வாகிகள் கூட்டம் மாநில துணைத் தலைவர் தங்கவேல் பாண்டியன் தலைமையில் நடைபெற்றது. இதில் மாநில இளைஞர் சங்க செயலாளர் முருகசாமி பங்கேற்று மாமல்லபுரம் மாநாடு குறித்து ஆலோசனைகளை வழங்கினார்.
வன்னியர் இளைஞர் பெருவிழா மாநாடு நடைபெறுகிறது. இந்த மாநாடு தமிழக அரசியலிலே ஒரு திருப்புமுனை மாநாடாக அமையும். இந்த மாநாட்டிலே கோவை மாநகரத்திலிருந்து கோவை மாவட்டம் முழுதிருந்து குறைந்தபட்சம் ஒரு 20,000 நபர்கள் கலந்து கொள்வதென இந்த கூட்டத்திலே தீர்மானிக்கப்பட்டது.
வீடு வீடாக ஒரு ஒரு வார்டுக்கும் சென்று அழைப்பிதழ் கொடுத்து எல்லோரும் ஒருங்கிணைந்து இந்த மாநாட்டிற்கு வர வேண்டும் என்று சொல்லி இந்த பொதுக்குழுவின் வாயிலாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. வண்டி வாகனங்கள் அதிக அளவில் எடுத்து வர வேண்டும் என்று சொல்லி இந்த தீர்க்குழு பொதுக்குழுவின் வாயிலாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது.
ராணிப்பேட்டை மாவட்டம் வெங்குப்பட்டி, அன்வர்திகான்பேட்டை பகுதிகளில் சோளிங்கர் வடக்கு ஒன்றிய செயலாளர் சிவாஜி தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் அமைப்பு செயலாளர் ஆமா கிருஷ்ணன், இளைஞர் சங்க செயலாளர் சக்கரவர்த்தி உள்ளிட்டோர் பங்கேற்றனர். தொடர்ந்து மாமல்லபுரம் மாநாட்டில் குடும்பத்துடன் பங்கேற்குமாறு பொதுமக்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. இதேபோல் வேலூர் மாவட்டம் காட்பாடி வடக்கு ஒன்றிய தலைவர் சக்திவேல், ஒன்றிய செயலாளர் ரமேஷ் பாபு தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் மாநில மாணவர் சங்க செயலாளர் ஜானகிராமன் கலந்து கொண்டார்.
காட்பாடி பகுதியிலிருந்து மாமல்லபுரம் மாநாட்டில் பெரும் திரளாக பங்கேற்பது என கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டது.